ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ராகவ் ஆஃபீஸில் சக்ஸஸ் பார்ட்டி எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவ் அபி எல்லாரும் சந்தோஷமாக அங்கே கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது லாவண்யா மது அங்கே கூட்டிகிட்டு வராங்க. ராகவுக்கு ரொம்பவுமே கோவமாக இருக்குது. இப்போ மதுவை பார்த்ததுக்கப்புறம் எல்லாரும் கேட்குறாங்க, ராகவ் இவங்க தானே மது, இவங்க கூட தானே நீங்கள் வந்து ஏற்கனவே அந்த பெஸ்ட் கப்புளுங்கிற அவார்ட்லாம் வாங்குனீங்க, இப்போ எப்படி அபியை கல்யாணம் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. இதை கேட்டதுமே அபிக்கே பார்த்தோன்னா ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. ஆனால் லாவண்யா அந்த மாதிரி செஞ்சது ராகவுக்கு ரொம்பவுமே கோவமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அபி ஒரு பக்கத்து போய் அப்படியே கண் கலங்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா மதுக்கிட்ட வந்து லாவண்யா நீங்கள் இங்கே இருக்கிறது தான் விரும்புகிறாங்க ராகவ் அப்படிங்கிற மாதிரி நல்லா பேசி விட்றாங்க. அதனால் மது பார்த்தோம்னா ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. ஒரு பக்கத்து பொசசினஸாக வருது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தோம்னா அபிக்கு அழுது கண் கலங்கிட்டு இருக்கிறனால ராகவ் போய் கேட்கும்போது இந்த மாதிரி நீங்கள் லாவண்யா மது கூட இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு பேசுகிறாங்க. இங்கே வந்ததே எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா லாவண்யா எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்களுக்கு முன்னாடியே கேட்குறாரு. அப்போ வந்து லாவண்யா நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ தான் அபிக்கு எல்லாமே புரியுது, உனக்கு இப்போ எல்லாம் கிளியர் ஆகிடுச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம பழைய சூப்பராக நம்ம அணு வந்துட்டாங்க. அதே அணு வந்து இப்போ அபி ரொம்ப சோகமாக இருக்காங்க. வந்து அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. அடுத்து அவங்கள்ட்ட பேசி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த கிஃப்டெல்லாம் பார்த்துடுறாங்க. அந்த கிஃப்ட்டில் பார்த்தோம்னா அபிக்கு பிடிச்ச குருவி கூடு இதெல்லாம் இருக்குது. ராகவனை ரொம்பவுமே நேசிக்கிறாரு, இப்போ கூட ஒன்றும் இல்லை, மாறி இதெல்லாம் மாற்றிடலான்னு சொல்கிறாங்க. அடுத்து அவங்க கடைக்கு போய் அங்கே இருக்கிற கிஃப்டெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த ஜிமிக்கி டேப் இதெல்லாம் இருக்குது. ரொம்பவுமே அபி சந்தோஷப்பட்டு எமோஷனல் ஆகுறாங்க. இப்போ போய் ராகவை பார்க்குறாங்க. பார்த்து இந்த கிஃப்டெல்லாம் நீங்கள் தான் கொடுத்தீங்களா அப்படிங்கும்போது ஆமாம் நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் எனக்கு கிஃப்ட்லாம் அனுப்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி ராகவ் கிட்ட சொல்லிட்டு அபி அப்படியே எமோஷனாக வெளியில் போகிறாங்க. மறுபடியும் லாவண்யா மேலே இடிக்கிறாங்க. லாவண்யா வந்து அந்த நேரத்தில் பார்த்தோம்னா மறுபடியும் இதே விஷயத்த சொல்கிறாங்க. ராகவும் மதுவும் சந்தோஷமாக கல்யாணம் பண்ணி இருக்கணும், நீ அந்த விஷயத்துக்கு தடையாக இருக்கக்கூடாது, எனக்கு கிடைக்கலனாலும் ராகவ் பரவாயில்ல, ஆனால் உனக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி லாவண்யா பேசிட்டு போகிறாங்க. அபி ரொம்ப சோகமாகவே அப்படியே வராங்க. வீட்டில் எல்லாரும் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ராகவ் ஆஃபீஸ் கிளம்புறாரு. இப்போ அபி இருந்துக்கிட்டு உங்களுக்கும் மதுக்கும் நிச்சயதார்த்தம் நடத்தணும், அதுக்காண்டி சில பொருளெல்லாம் வாங்கணும்னு சொல்லும்போது ராகவ் ரொம்பவுமே கோவப்பட்டுறாரு. இப்போ உன் சௌரியத்துக்குலாம் என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அங்கேருந்து பேசிட்டு கிளம்பிடுறாரு. கொஞ்சம் பார்த்தா அப்படியே விஷம் தூர மாதிரி பார்த்தோம்னா சுந்தரியும் பேசுகிறாங்க. இப்போ மது இருந்துக்கிட்டு எந்த ஃபார்மாலிட்டியும் இப்போ எதுவும் செய்ய வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு மாதிரி எமோஷனலாக பேசிட்டு போயிடுறாங்க. இப்போ தான் ஆகாஷ் அனுவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து ராகவுக்கு கொஞ்சம் கூட சம்மதம் இல்லை இந்த கல்யாணத்தில், ஆனால் மது இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி அபி தான் பிடிவாதத்தில் இருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதோட பார்த்தா இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து ஏற்கனவே வந்த promo வந்து இன்றைக்கி மறுபடியும் காட்டுறாங்க. ஆக மொத்தத்தில் நாளைக்கான எபிசோட்ஸ் ரொம்பவுமே அதிரடியாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதுக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.